MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை பத்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. கடந்த மூன்று மணி நேரத்தில் ராமநாதபுரத்தில் மிக கனமழையும், தூத்துக்குடி பரவலாக மழைப்பொழிவு, அதேபோன்று தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர பகுதிகளில் பரவலாக மழைப்பொழிவு என்பது தொடங்கியிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிதீவிர கனமழையும், அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழைகள் பதிவாகி வருகிறது, வரப்போகிறது என்பதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு பிறகு இன்றைக்கு இரவில் எந்தெந்த பகுதிகளில் அதிதீவிர கனமழைகள் பதிவாகும், எந்தெந்த இடங்கள் மழையினால் பாதிக்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்து வருகின்ற இரண்டு மணி நேரத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை அடுத்த இரண்டு மணி நேரத்திலேயே கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அதிதீவிர கனமழையும், இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த விருதுநகர் மாவட்டங்களிலும் மிக கனமழையும், மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக கனமழையும், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், புதுவை உள்ளிட்ட பகுதிகளிலும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையும், வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மதிய மாலை நேரங்களில் கனமழையும், சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் சில இடங்களில், நாமக்கல் மாவட்டங்களிலும் கனமழையும், கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், கொங்கு மண்டல பகுதிகளிலும் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமுதல் மிக கனமழையும், பரவலாக அநேக இடங்களில் மழையும், திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழையும் என மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். தென் தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்று இரவு மற்றும் மாலைக்கு பிறகு இடைவிடாத மழைப்பொழிவாக பதிவாகும், அடைமழையாக பதிவாகும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் அதீத அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும் இருபத்தைந்து சென்டிமீட்டரிலிருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள். இந்த தூத்துக்குடியில் முக்கியமாக ஸ்ரீவைகுண்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடியோட மாநகர பகுதிகளில் மிக அதீத அதிதீவிர கனமழை பொழிவு அங்கெல்லாம் ஒரு இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலேயும், தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகும். பருவம் தவறிய பெரும் மழைப்பொழிவுகளை தென் தமிழகம் இன்று இரவு எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்படி, ஆயத்தமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். முன்னெச்சரிக்கையாக இருங்கள். நன்றி, வணக்கம்.